தங்கள் ரசனையால் tamil cinema உலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இன்னைக்கு இந்த எபிசோடில் நாம விமர்சனம் பார்க்கக்கூடிய படம் இயக்குனர் தினேஷ் லக்ஷ்மணனுடைய படைப்பில் ஆக்ஷன் கிங் அர்ஜுனோட நடிப்பில் ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் தமிழ் படமாக நம்ம ஊர் திரையரங்குகளில் ரிலீஸ் இருக்கக்கூடிய theeyavar kulai nadunga படம் எப்படி இருக்கு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த விமர்சனத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அண்ட் சேம் டைம் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்து முடிச்ச பிறகு சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்லையும் சொல்லுங்கள். theeyavarkulainadunga இந்த படத்தோட கதை அப்படின்னு எடுத்துக்கிட்டா, கதையின் ஆரம்ப கட்டத்தில் ரைட்டர் ஒருத்தர் கார் எடுத்துக்கிட்டு ரொம்ப வேகமாக எங்கேயோ போகிறாரு. அப்படி போகக்கூடிய அந்த ரைட்டரை மர்ம நபர் ஒருத்தர் வழிமறிச்சு அவர் கார்லேருந்து இழுத்து வெளியே போட்டு கொடூரமான முறையில் அடித்து கொல்றாரு. ஸோ இந்த மர்மமான கொலை வழக்கு நம்ம கதாநாயகன் அர்ஜுன் கிட்ட வருது. ஸோ இதுக்கப்புறம் இந்த கொலைக்குண்டான காரணம் என்ன, அந்த கொலை பண்ண குற்றவாளி யாரு அப்படிங்கிறது நம்ம கதாநாயகன் கண்டுபிடிச்சாரா இல்லையா அப்படிங்கிறத இந்த படத்தோட ஒட்டுமொத்த கதையுமே. அண்ட் இந்த படத்தை பொறுத்த மட்டும் இது ஒரு வழக்கமான கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் பாணியில் கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் படங்களை விரும்பக்கூடிய ஃபேன்ஸை அட்ராக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு படம் தான். பட் அது அட்ராக்ட் பண்ணதா இல்லை ரொம்ப ஆவரேஜாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் நாம் பார்த்துடலாம். இந்த படத்தினுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நம்மளை பொறுத்தவரை ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவருடைய நடிப்பு வழக்கமாக அன்றையிலேருந்து இன்று வரைக்குமே கொஞ்சம் கூட மாறாமல் அவர் எந்த கதைக்கு ஏ நடிக்கிறாரோ அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கிட்டு அந்த கதாபாத்திரமே வாழ்ந்து அதுவும் ஆக்ஷன்லையும் கலக்கி நடிக்கக்கூடிய ஒரு நபர் தான். பட் இந்த படத்துலையும் அதுக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய அனுபவ நடிப்பை அழகாக வெளிப்படுத்தியிருக்காரு. அண்ட் then same time அவருக்கு ஃபேராக வரக்கூடிய ஐஸ்வர்யா ராஜேஷ் அவங்களோட நடிப்பும் ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது. மொத்தமாக ஆக்டர்ஸுடைய லீடிங் ரோல்ஸ் அப்படின்னு பார்க்க போனால் ஒன்று அர்ஜுன், இன்னொன்று ஐஸ்வர்யா ராஜேஷ் அண்ட் ராம்குமார் கணேஷ், வேல ராமமூர்த்தி, இன்னும் ஒரு சில கதாபாத்திரங்கள், மொத்தமாக ஒரு ஆறு ஏழு கதாபாத்திரங்கள். அதை நோக்கி போகக்கூடிய இந்த படத்தை கடைசி வரைக்கும் நம்மளை பார்க்க வைக்கக்கூடிய முக்கியமான காரணமாக இருக்கிறது இந்த படத்தினுடைய ஸ்க்ரீன் பிளே அப்படின்னு நாம சொல்லலாம். அதுக்குண்டான நேரேஷனும் ரொம்ப நல்லாவே இருந்தது. இன்னொரு பக்கம் ஐஸ்வர்யா ராஜேஷ் என்னதான் வந்து அர்ஜுன் படத்தில் இவங்க நடிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கும் இந்த படத்தில் ஒரு ஃபைட் சீன் வச்சிருக்காங்க. பட் அந்த ஃபைட் சீன் வந்து ரொம்ப கேஷுவலாக ப்ராக்டிக்கலாக வச்சிருக்கலாம். அதை விட்டுட்டு அர்ஜுனுக்கு நிகராக இவங்களும் ஃபைட் பண்ணுறாங்க அப்படின்னு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் பண்ணணுமே அப்படிங்கிறதுக்காக நம்ம பாலையா படத்தில் வர்ற மாதிரி வேற லெவல் ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் லைட்டாக காமெடியாகவும் இருந்தது. எதுக்குடா இந்த வேண்டாத வேலையெல்லாம் உங்களுக்கு, படம் தான் பரபரன்னு போயிட்டு இருக்குல்ல, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் ஐஸ்வர்யா ராஜேஷோடைய அந்த ஃபைட் சீக்வன்ஸ் பார்க்கும்போது நமக்கு கேட்கணும்னு தோணுச்சு. அண்ட் then same time படத்தினுடைய ஏனைய விஷயங்கள்னு பார்த்தா படத்தில் விறுவிறுப்புக்கும் சுறுசுறுப்புக்கும் பஞ்சம் கிடையாது.
கதை, திரைக்கதை, அந்த இன்வெஸ்டிகேஷன் சமாச்சாரம்லாம் ஒரு பக்கம் விறுவிறுன்னு போயிட்டு இருந்தாலுமே இந்த கதையில் இடைச்சொருகல்களும் மிஸ்கண்டினியூட்டியும் நிறைய வருது. அதுக்கு உதாரணம் என்னன்னா, ஒரு ஒரு மர்மமான கொலையை விசாரிச்சுட்டு இருக்கக்கூடிய கதாநாயகன் திடீர்னு டைவர்ஸ் கேஸ் எல்லாம் போய் அப்ளை பண்ணுறதும் அவங்கள வந்து விசாரிக்கிறதும் அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறதும்னு சொல்லி கொஞ்சம், அதாவது என்னன்னா இந்த படம் அப்படியே போனால் நல்லா இருக்காது, கொஞ்சம் வேற மாதிரி எடுத்துகிட்டு போய் இன்ட்ரெஸ்ட் ஆக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்களே படத்தை நிறைய இடத்துல வந்து டோட்டலாக ஸ்டோரியை கெடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு நாம சொல்லலாம். நடிப்பு பொறுத்த மட்டும் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான் அர்ஜுன், ஐஸ்வர்யா ராய் இவங்களுக்கு நீங்களா வரக்கூடிய ராம்குமார் கணேசன் ஆகட்டும், வேல ராமமூர்த்தி ஆகட்டும், பிராங்க் ஸ்டார் ராகுல் ஆகட்டும், அதே மாதிரி இன்னும் ஒரு சில கதாபாத்திரங்கள் ஆகட்டும், கொடுக்கப்பட்ட கதாபாத்திரங்கள் அவங்களுக்கு உண்டான நடிப்பு, அந்த ஸ்க்ரீன் பிரசன்ஸ் எல்லாம் பெஸ்ட்டாக இருந்தாலுமே படத்தை பெரும்பாலான பார்க்கறதுக்கு நமக்கு கொஞ்சம் சலுசலுப்பாக இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி கிரைம் த்ரில்லர் இன்வெஸ்டிகேஷன் படங்கள்ல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, கணிக்க முடியாத காட்சிகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஒரு சஸ்பென்ஸ் இருக்குன்னா அதை எங்கேயும் ரிவீல் பண்ணாமல் கடைசி வரைக்கும் கொண்டு போகணும். இவங்க பண்ணக்கூடிய தில்லாலங்கடித்தனத்தால் படத்தில் சஸ்பென்ஸ் அப்படிங்கிறது எந்த இடத்துலையும் டோட்டலாக நிற்கவே இல்லை. பெரும்பாலான இடத்துல பிரேக் ஆயிடுது. பெரும்பாலான இடத்துல அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு நம்மளாலே ஓரளவுக்கு கணிக்க முடியிற அளவுக்கு இந்த கதையும் அந்த திரைக்கதையும் அதுக்குண்டான காட்சி அமைப்புகளும் வடிவமைச்சு வச்சிருக்காங்க அப்படின்றது கொஞ்சம் வருத்தத்துக்குரிய விஷயம். நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக ஆக்ஷன் கிங் அர்ஜுனோட ஃபேன்ஸாக இருந்தால் அவருக்காக ஒன்ஸ் பார்க்கலாம். நீங்கள் வழக்கமான இந்த க்ரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர்ஸை விரும்பக்கூடியவங்களாக இருந்தால் ஒன்ஸ் இந்த படத்தை பார்க்கலாம். மற்றபடி இந்த படத்தில் அடல் கண்டென்ட்டை பொறுத்த மட்டும் பிசிக்கலி நியூடிட்டி சீன்ஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. பட் வயலன்ஸான சீன்ஸ் இருக்குது. யூஏ சிக்ஸ்டீன் ப்ளஸ் சர்டிஃபிகேட் கொண்ட ஒரு படம் தான். குழந்தைங்களோட படம் பார்க்கும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா வந்து ஒரு சில ரிப்பீட்டடான சீன்ஸு, அந்த அடித்து கொல்லக்கூடிய சீன்ஸு, அதே மாதிரி அந்த கொலைகாரன் எந்த ஆயுதத்தை பயன்படுத்தியிருப்பான் அப்படின்னு இவர் வந்து யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த சீன்ஸு, இந்த மாதிரி பெரும்பாலான சீன்ஸில் கொஞ்சம் ரக்கடான ரொம்ப கொஞ்சம் வயலட்டிக்கலான கண்டென்ட்டும் இருக்கத்தான் செய்யுது. அதையும் தாண்டி இந்த theeyavarkulainadunga நம்மளை கொலை நடுங்க வைக்கிற அளவுக்கெல்லாம் ரொம்ப சூப்பர் குட் ஃபிலிம்னெல்லாம் சொல்லிட முடியாது. ஜஸ்ட் ஒரு below average crime investigation thriller அப்படின்னு சொல்லலாம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இக்காணொலி கண்டு ரசித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு சிறந்த விமர்சனத்துடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெறுவது வெட்டி விமர்சனம். வெல்க தமிழ்.